உலகத்தில் இருக்க பல்வேறு வல்லரசு நாடுகளை திணறிட்டு வரும் வகையில் ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியை இந்தியா ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற பேரில் உருவாக்கிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய சேலஞ்சை கொடுக்க போகிறது, இந்தியா இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான வருங்கால ப்ராஜெக்ட்னா அது ப்ராஜெக்ட் விஷ்ணு. இது ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டெக்னாலஜி மூலமாக இதை இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் தான் உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலாக இதை உருவாக்குவதற்கு ஒரு முக்கியமான சேலஞ்சுனா இது ஒளியை விட 5 மடங்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போகுது இதனுடைய வேகம். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா இந்தியாட்ட இப்போ ரஃபேல் போர் விமானம் இருக்குது. அதனுடைய வேகம் மணிக்கு 2200 கிலோமீட்டர் பர் ஹவரில் செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதாவது மேக் 1.8 வேகத்தில் செல்ல முடியும். ஆனால் இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி நம்ம பயன்படுத்தணும்னா கிட்டத்தட்ட மணிக்கு மேக் 5 வேகத்தில் போச்சுன்னா 6100 பர் ஹவரில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் இதே வந்து நம்ம மேக் 10 அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ணி நம்ம உருவாக்கணும்னா கிட்டத்தட்ட மணிக்கு 12,000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. அதுக்கு முக்கியமான காரணம் அதில் ஸ்கிராம்செட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜின் இருக்குது. அந்த இன்ஜின் தான் அவ்வளோ பவர்ஃபுல்லான வேகத்தை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம். அதுவும் மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபியூல் ஆகிற மாதிரி ஸ்பெஷல் டெக்னாலஜி அதில் இருக்குது. அதுதான் ஒரு முக்கியமான காரணம். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து இந்த ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதில் வந்து 2 வேரியண்ட்டை இந்தியா உருவாக்கிட்டு வர்றாங்க. அதுவும் முக்கியமாக முதல் வேரியண்ட் வந்து சர்ஃபேஸ்லேருந்து இன்னொரு சர்ஃபேஸ்க்கு, அதாவது தரைப்பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கு போயிட்டு வளிமண்டலத்திலிருந்து மறுபடியும் பூமிக்கு திரும்பி வந்து எதிரியை அட்டாக் பண்ணுவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். இது வந்து 2500 கிலோமீட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எதிரியை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வேரியண்ட்டை இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதற்கான சோதனை ஆல்ரெடி HSDTV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் டெஸ்ட் டிரைவ் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளில் ஆல்ரெடி 5 முறை சோதனை செஞ்சுட்டோம். அதுவும் முக்கியமாக 2019, 2020, 2022, 2023 இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வெற்றிகரமாக சோதனை செஞ்சு இந்தியாவிட்டையும் ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி செய்வதற்கு நிறைய உபயோகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணி காட்டியிருக்கோம். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா முதன் முதல்ல நம்ம ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல யார் விதை போட்டதுன்னா இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்கள் தான். நம்மளும் வந்து ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி தயாரிக்கிறதுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, இந்தியாவில் கொட்டி கிடக்கு, கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி 2007 ஸ்டார்ட் பண்ணாரு. அதனுடைய முயற்சி தான் இன்று 2024 ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்டா வந்து நிக்குது. அதுவும் மட்டும் இல்லாம முதற்கட்டமா இந்தியா ஆரம்பிச்சது பிரம்மோஸ் 2 ஏவுகணை. ஆக்சுவலா பிரம்மோஸ் 2 ஏவுகணை இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் தான் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஆக்சுவலா அது வந்து ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியா இருந்தாலும் ரஷ்யாவினுடைய அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் இந்தியாவால் தயாரிக்க முடியும். அது வரைக்கும் நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். என்னதான் வந்து இந்தியாட்ட வந்து நம்ம தயாரிக்கிற கெப்பாசிட்டி இருந்தாலும் இன்னொரு நாடு கூட்டு சேரும்போது அவர்களுடைய டெக்னாலஜி வேற, அதனால நம்ம கொஞ்சம் காத்திருந்து தான் ஆகணும். அவர்கள் அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை தயாரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகும். அப்படிங்கிறப்போ ரொம்ப லாங் டைம் எடுக்கிற காரணத்தினால தான் இந்தியா நம்ம வேற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இப்போ ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு வெற்றிகரமாக இந்தியா வந்து முன்னோக்கி ஃபார்வர்ட் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி உலகத்துல எல்லா நாடும் தயாரிச்சுட்டு இருக்காங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. உலகத்துல கிட்டத்தட்ட 3 நாடுகள் மட்டும்தான் இப்ப கரண்ட்ல அவைலபிள் இருக்கு. அதுவும் முக்கியமா யூஎஸ், சைனா, ரஷ்யா. அதுவும் முக்கியமா ரஷ்யா மட்டும்தான் இது வரைக்கும் ஒரே ஒரு முறை பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்பன்னா ரஷ்யா உக்ரைன் போரில் தான் இவர்கள் பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம எந்தெந்த நாடெல்லாம் இப்ப வந்து இதை டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்கன்னா முக்கியமாக இந்தியா, ஈரான், வடகொரியா இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. இன்னும் பல நாடுகள் வந்து இதை பண்ணுவதுக்கு டெக்னாலஜியே கிடையாது. அதுவும் முக்கியமா அதுக்கு முன்னாடி சப்சோனிக், சூப்பர்சோனிக் இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணா தான், அதை டெவலப்மெண்ட் பண்ணா தான் நம்ம ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியே வர முடியும். இந்தியாட்ட சப்சோனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது நிர்பை மிசைல் இப்போது டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரியே சூப்பர்சோனிக் வந்து பிரம்மோஸ் 1 மிசைல் மூலமா கொண்டு வந்திருக்கோம். இப்பொழுது ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற பேர்ல நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி மொத்தம் 2 வகையான வேரியன்ட் இருக்கு. ஒன்று ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள், இன்னொன்று ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல். ஆக்சுவலா இந்த ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள்ங்கிறது தரைப்பகுதியிலிருந்து விண்ணில் ஏவும் பொழுது இது தரைப்பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கு போயிட்டு வளிமண்டலத்திலிருந்து மறுபடியும் வந்து பூமிக்கு வரும். அதாவது பூமியில எதிரி எந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணமோ எதிரியினுடைய கரெக்டான டார்கெட்ல போய் எதிரியை சுக்குநூறாக்க வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா உலக நாடுகள் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ற ஒரு முக்கியமான டெக்னாலஜினா ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல். ஆக்சுவலா இதுல ஒரு முக்கியமான ஃபெசிலிட்டி என்னன்னா ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜிலேயே பேசிக்கா எதிரியினுடைய ரேடார் மூலமா கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. ஆனா பலிஸ்டிக் மிசைல்ல கண்டிப்பா எதிரி வந்து கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் எதிரியினுடைய ரேடார் வந்து எந்த ரூட்ல இருந்து வருது அப்படின்னு சொல்லி எளிதா பயன்படுத்த பண்ண முடியும். ஆனா இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியில எந்த ரூட்ல இருந்து வருதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம அப்படி கண்டுபிடிச்சாலும் ஒரு சில நொடிகளுக்கு முன்னாடி தான் தெரியும். அப்படி நம்ம தெரிஞ்சாலும் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல் வந்து தரைப்பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கு போயிட்டு வளிமண்டலத்திலிருந்து டார்கெட்டை நோக்கி வரவே வராது. ரொம்ப நேரம் பூமியினுடைய வளிமண்டலத்தில் சுத்திட்டே இருக்கும். எதிரினுடைய டார்கெட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு சில செகண்ட் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வந்து பூமியினுடையக்கு வரும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உலக நாடுகள் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வராங்க. அதுவும் முக்கியமா சைனா வந்து DF-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை தயாரித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் வந்து ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளையே ஒரு அட்வான்ஸ் வெர்ஷனை தயாரிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை இந்தியா இப்பொழுது ட்ரை பண்ணிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே இந்தியா வந்து ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு மெத்தட்ல இன்னொரு வகையான வேரியண்ட்டை நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வரோம். அது வந்து இது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா நம்புறாங்க. இதற்கு இந்தியா இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.